Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
K Manikandan V A O M Muruganandam,
Murugan Naganathan Panaiyur குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளையூர் நாடு.
கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி U M S White காளை
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு.
காடனேரி புலிவநாயகி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியாம் இந்த அம்மன் மனையும் மஞ்சக்குள மண்ணிலே காலையும் செல்ல செல்லிருக்கின்றது. சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் அசாத் கான் கொட்டகாவயல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த காளையை தேர்வு செய்து சிறந்த வீரர்களை தேர்வு செய்த அன்பு அண்ணன் ராமநாதபுரம் மாவட்டம் கொடிக்குளம்
தலை தலை சிறந்த காளையினுடைய உரிமையாளர் எம்ஆர்பி சேம்பர் கல்பனா சேம்பர் உரிமையாளர் எம்ஆர்பி பிரபா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுட வேணியா, கருமை வீர நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காலை. இந்த மாட்டிற்கு பொன்முட்டுப்பட்டி டேஞ்சர் காலை உரிமையாளர் பச்சை மட்டை அஜய் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆடூர் ஒட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கோனார் ஆட்டியுடைய உரிமையாளர் சார்பாக ரெண்டல்ல இரண்டல்ல என்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஒரு காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருங்கால உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் நாளூர் நாடு அரசனூர் பீலா பீட்டர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு டேஞ்சர் மாட்டினுடைய உரிமையாளர் பொன்குண்டுப்பட்டி பச்சைமட்டை அஜய் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தமிழகத்தினுடைய தலை சிறந்த காளைகளுடைய உரிமையாளரும் எண்ணற்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சீரோடும் சிறப்போடும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற கல்பனா சேம்பர் உரிமையாளர் கொடிக்குளம் எம் ஆர் பி பிரபா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் அஷாத் கான் பொட்டகவயல் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேளாங்கப்பட்டி குழுக்களார் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு பலவில் ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவில் ஓட்டமா, அனைவர் தடுத்தபடியாக எம் கோபிநாத்
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்தபடியாக எம் கோபிநாத் பட்டுக்கோட்டை ஜி பாலமுருகன் குணங்குளம் சார்பாக
காலை வெட்டியே சுண்டியல கூடாது. எவ்வளவு
வாசுகி நினைவாக சேகர வரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கமார்கள் வீரர்கள் தாங்கள் தயாரில் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு என்பது கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அமைதியா உற்சாகப்படுத்துங்க.
தங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்கள் அப்புறம் தான் வாழ்வாங்க, மாத்த வாங்குறது கையில் இருக்கையிலே வாழ்வாங்க கூடாது.
ஒரு காளையா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில் அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி கோவில் U M S White காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
உங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிறுவயல் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமத்தி நாட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் தொழிலதிபர் எம் ஆர் பி பிரபா சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி அஜய் தே பச்சமட்டை அஜய் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ராமநாதபுரம் மாவட்டம் யாவுதீன் ராவுத்தர் மகன் அஷாத் கான் பொட்டகவயல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசி நினைவாக சேகர் அவரது காலை. வாழை எவ்வளவு சேட்டிக்கிறேனே.
வெட்டியோ சுண்டியோ மட்டும் இருக்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
காளையர்களா, பலவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அண்ணா எவ்வளவு வேணாலும் சொல்லி சாப்பிட்டுக்கங்க.
அம்பு அம்பு வாழை வெட்டியே சொல்லியே இருக்காது, நம்ம மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கான்.
வெட்டாதீங்க அண்ணே. அண்ணே இதுக்கு மேல் சொல்ல மாட்டோம்னே, இதுக்கு மேல் சொல்ல மாட்டோம்.
எவ்வளவு வேணாலும் சமட்டிக்க, எவ்வளவு வேணாலும் சமட்டிக்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைக்க போவது காளையா, இருவில் ஓட்டமா?
காலை ஏர்களா, காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினோரு நிமிடங்கள் நிறைவுபட்டது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஒன் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்தா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசுகி நினைவாக சேகர வரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஒய்ய வந்தான் சிங்கம்மாள் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உடனடியாக வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
அண்ணே சிங்கம்மாள் வீரர்கள் உள்ள வந்துருக்கே, வாடிவாசல் உள்ளே வந்துருக்கே.
சிங்கம்மாள் குழு டக்குன்னு வாங்கப்ப. நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கற்றுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, இல்லை ஐயா தந்த வீரமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, ஆக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு, இந்த அம்மன் பனையூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்கின்ற
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
சீட்டியடி கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
நாளைய வரை சிவகங்கை மாவட்டமா?
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
கூலிபட்டி ஊமை மந்தையன் சுவாமி U M S White காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காலையில எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலையா காலையர்களா காலையா பாட்ட விட்டுருங்க.
Very good, very good, very
பதினாலு நிமிடம் மூன்று வினாடிகள். சிறப்பான ஆட்டம். அடுத்த சுற்று உள்ள ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அணை புளியங்குடி வெட்டி பொன்னழகியம்மன் அணித்தலைவர் அணை
பரவாயில்லப்பா, வரையில மாட பிடிச்சிட்டேன், பரவாயில்ல. வீரனுக்கு பாராட்ட சொல்றதுல தப்பு இல்லை, பரவாயில்ல. Very good, very good.
வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக ஜி முரு பாலமுருகன் குடக்குளம் வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அனை விரைந்து கொண்டு வாங்க.